வணக்கம் மக்களே, நான் முருகேஷுங்க, Rotary District three two three one உடைய வொகேஷனல் சர்வீஸ் டைரக்டர். செங்கல்பட்டு மற்றும் செங்கல்பட்டு சுத்தி இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்திங்க. சந்தோஷமான செய்தி மட்டும் இல்ல, இது ஒரு முக்கியமான செய்தியும் கூட. வர இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம செங்கல்பட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய சென்ட் கொலம்பஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல ரோட்டரி கிளப் ஆஃப் செங்கல்பட்டு ஒரு மாபெரும் இலவச வேலை வாய்ப்பு முகாம நடத்த போறாங்க. காலையில் எட்டு மணில இருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் ஐம்பது கம்பெனி உங்க ஊர்ல உங்க மக்களை வேலைக்கு எடுக்கிறதுக்காக வர போறாங்க. யார் யாரெல்லாம் இதுல கலந்துக்கணும் அப்படின்னு குவாலிபிகேஷன்ஸ் பாத்தீங்கன்னா, முதல்ல ஏஜுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் இந்த வேலை வாய்ப்பு முகாம்ல கண்டிப்பா கலந்துக்கலாம். எஜுகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய படிப்பு தான் படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பேசிக் குவாலிபிகேஷனான eighth, tenth, twelfth, any U G, B E, B Tech, whatever it may be, அதே மாதிரி வந்து பிஜி, எம்பிஏ, டிப்ளமா எது படிச்சிருந்தாலுமே நீங்க இந்த வேலை வாய்ப்பு முகாம்ல கலந்துக்கலாங்க. வேலை வந்து அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க எத்தனை கம்பெனி வேணாலும் நீங்க அட்டன் பண்ணலாம். அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபது set of xerox copies of your resume, அதே மாதிரி உங்க மார்க் ஷீட்ஸ், அதே மாதிரி போட்டோ, இது எல்லாமே ஒரு இருபது இருபது காப்பி எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த கம்பெனினா நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த எல்லா கம்பெனிலுமே நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணலாங்க. ஐம்பது கம்பெனி வர போறாங்க. செங்கல்பட்டுல மட்டும் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கலான்ற மாதிரி கண்டிப்பா வர போறாங்க. நீங்க பண்ண வேண்டியதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, செங்கல்பட்டு செங்கல்பட்டு சுத்தி இருக்கிறவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வேலை தேவைப்படுதோ அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இதனால ஒருத்தருக்கு வேலை கிடைச்சா கூட அது கிடைக்கிற ஹாப்பினஸ்ன்றது ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். மறந்துடாதீங்க. இருபத்தி மூணாம் தேதி Sunday Saint Columbus Higher Secondary School Chengalpattu. அன்னைக்கு நான் உங்க எல்லாரும் நேர்ல வந்து பாக்குறேன். Thank you. வணக்கம் மக்களே, நான் முருகேஷுங்க, Rotary District three two three one உடைய வொகேஷனல் சர்வீஸ் டைரக்டர். செங்கல்பட்டு மற்றும் செங்கல்பட்டு சுத்தி இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்திங்க. சந்தோஷமான செய்தி மட்டும் இல்ல, இது ஒரு முக்கியமான செய்தியும் கூட. வர இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம செங்கல்பட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய சென்ட் கொலம்பஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல ரோட்டரி கிளப் ஆஃப் செங்கல்பட்டு ஒரு மாபெரும் இலவச வேலை வாய்ப்பு முகாம நடத்த போறாங்க. காலையில் எட்டு மணில இருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் ஐம்பது கம்பெனி உங்க ஊர்ல உங்க மக்களை வேலைக்கு எடுக்கிறதுக்காக வர போறாங்க. யார் யாரெல்லாம் இதுல கலந்துக்கணும் அப்படின்னு குவாலிபிகேஷன்ஸ் பாத்தீங்கன்னா, முதல்ல ஏஜுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் இந்த வேலை வாய்ப்பு முகாம்ல கண்டிப்பா கலந்துக்கலாம். எஜுகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய படிப்பு தான் படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பேசிக் குவாலிபிகேஷனான eighth, tenth, twelfth, any U G, B E, B Tech, whatever it may be, அதே மாதிரி வந்து பிஜி, எம்பிஏ, டிப்ளமா எது படிச்சிருந்தாலுமே நீங்க இந்த வேலை வாய்ப்பு முகாம்ல கலந்துக்கலாங்க. வேலை வந்து அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க எத்தனை கம்பெனி வேணாலும் நீங்க அட்டன் பண்ணலாம். அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபது set of xerox copies of your resume, அதே மாதிரி உங்க மார்க் ஷீட்ஸ், அதே மாதிரி போட்டோ, இது எல்லாமே ஒரு இருபது இருபது காப்பி எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த கம்பெனினா நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த எல்லா கம்பெனிலுமே நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணலாங்க. ஐம்பது கம்பெனி வர போறாங்க. செங்கல்பட்டுல மட்டும் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கலான்ற மாதிரி கண்டிப்பா வர போறாங்க. நீங்க பண்ண வேண்டியதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, செங்கல்பட்டு செங்கல்பட்டு சுத்தி இருக்கிறவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வேலை தேவைப்படுதோ அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க.
இதனால ஒருத்தருக்கு வேலை கிடைச்சா கூட அது கிடைக்கிற ஹாப்பினஸ்ன்றது ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். மறந்துடாதீங்க, இருபத்தி மூணாம் தேதி Sunday Saint Columbus higher secondary school Chengalpattu. அன்னைக்கு நான் உங்க எல்லாரும் நேர்ல வந்து பாக்குறேன். Thank you. வணக்கம் மக்களே, நான் முருகேஷுங்க, Rotary district three two three one உடைய வொகேஷனல் சர்வீஸ் டைரக்டர். செங்கல்பட்டு மற்றும் செங்கல்பட்டு சுத்தி இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்திங்க. சந்தோஷமான செய்தி மட்டும் இல்ல, இது ஒரு முக்கியமான செய்தியும் கூட. வர இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம செங்கல்பட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய சென்ட் கொலம்பஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல ரோட்டரி கிளப் ஆஃப் செங்கல்பட்டு ஒரு மாபெரும் இலவச வேலை வாய்ப்பு முகாம நடத்த போறாங்க. காலையில் எட்டு மணில இருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் ஐம்பது கம்பெனி உங்க ஊர்ல உங்க மக்களை வேலைக்கு எடுக்கிறதுக்காக வர போறாங்க. யார் யாரெல்லாம் இதுல கலந்துக்கணும் அப்படின்னு குவாலிபிகேஷன்ஸ் பாத்தீங்கன்னா, முதல்ல ஏஜுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் இந்த வேலை வாய்ப்பு முகாம்ல கண்டிப்பா கலந்துக்கலாம். எஜுகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய படிப்பு தான் படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பேசிக் குவாலிபிகேஷனான eighth, tenth, twelfth, any U G, B E, BTech, whatever it may be, அதே மாதிரி வந்து பிஜி, எம்பிஏ, டிப்ளமா எது படிச்சிருந்தாலுமே நீங்க இந்த வேலை வாய்ப்பு முகாம்ல கலந்துக்கலாங்க. வேலை வந்து அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க எத்தனை கம்பெனி வேணாலும் நீங்க அட்டன் பண்ணலாம். அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபது set of xerox copies of your resume, அதே மாதிரி உங்க மார்க் ஷீட்ஸ், அதே மாதிரி போட்டோ, இது எல்லாமே ஒரு இருபது இருபது காப்பி எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த கம்பெனினா நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த எல்லா கம்பெனிலுமே நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணலாங்க. ஐம்பது கம்பெனி வர போறாங்க. செங்கல்பட்டுல மட்டும் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கலான்ற மாதிரி கண்டிப்பா வர போறாங்க. நீங்க பண்ண வேண்டியதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, செங்கல்பட்டு செங்கல்பட்டு சுத்தி இருக்கிறவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வேலை தேவைப்படுதோ அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மறந்துடாதீங்க. இதனால ஒருத்தருக்கு வேலை கிடைச்சா கூட அது கிடைக்கிற ஹாப்பினஸ்ன்றது ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். மறந்துடாதீங்க, இருபத்தி மூணாம் தேதி Sunday Saint Columbus higher secondary school Chengalpattu. அன்னைக்கு நான் உங்க எல்லாரும் நேர்ல வந்து பாக்குறேன். Thank you.